Arasiyam சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராய போகிறோம். அதில் குறிப்பாக இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அமர்வுகள், jenivaவில் நடந்த அமர்வுகள் சம்பந்தமான சில திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகிருக்கின்றன. ஒரு தனியார் ஊடகத்தில் நடந்த அரசியல் நிகழ்ச்சி ஒன்றில் இந்த விஷயம் தொடர்பாக ஆராயப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான காணொலியாக தான் இருக்க போது. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். அதில் குறிப்பாக பல விஷயங்கள் தொடர்பாக அளாவலாகப்பட்டது. அதில் இந்த ஆதரவு நாடுகள், இலங்கை அரசினுடைய தீர்மானத்திற்கான ஆதரவு நாடுகள், உதாரணமாக இந்த மொண்டினீக்ரோயோ, வடக்கு மெசிடோனியோ, கனடா, மலாவி போன்ற நாடுகள் வந்து ஒரு பிரேரணையை வாக்கெடுப்பு நிறைவேற்றியிருந்தார்கள். அந்த பிரேரணை இலங்கைக்கு சற்று சவாலாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட கடைசி வரைக்குமே இந்த பிரேரணையில் கடும் இறுக்கமாக பிரித்தானியா செயற்பட்டிருந்ததை அங்கே இருந்த பார்த்தாக்கள் சொல்லியிருந்தார்கள். இந்த வகையில் இரண்டு வருடங்கள் இரண்டு வருடங்களுக்குள்ள இந்த நல்லிணக்கம் பொறுப்புக்கூறல் சம்பந்தமான முக்கியமான விஷயங்களை சமர்ப்பிக்கணும் என்று இலங்கைக்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. உண்மையிலேயே இந்த விஷயம் வழமையாகவே நடக்கின்ற ஒரு விடயமாக இருந்தாலும் கூட இந்த விடயப்பரப்பில் இந்த முறை கொஞ்சம் அழுத்தம் பிரயோகிக்கப்படும் என்று பேசப்பட்டிருந்தது. இன்னும் இரண்டு வருடங்களுக்குள்ள சமர்ப்பிக்கணும். இன்னும் நாலு வருடங்கள் இருக்கின்றது தேசிய மக்கள் சக்தி ஆட்சி செய்வதற்காக. இடைத்தேர்தல் வராத பட்சத்தில் நாலு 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 வருடங்கள் இருக்கின்றது தேசிய மக்கள் சக்தி ஆட்சி செய்வதற்கு. ஆகவே இந்த ஆட்சி பரப்பில் வந்து அவர்களே பொறுப்பு குரலுக்கு ஆளாவார்களா என்கின்ற ஒரு கேள்வி எழுகின்றது. அதே நேரத்தில் இந்த அரசாங்கம் jenivaவுக்கு சென்றிருந்த வேளை இந்த அரசாங்கத்துக்கு ஆதரவாக சில தமிழ் அரசியல்வாதிகள், தங்களை ஈழத்தமிழர்கள் என்று சொல்லிக் கொண்டுள்ள சில தமிழ் அரசியல்வாதிகள் அவர்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்ததாகவும் சில ஆலோசனைகளை சொன்னதான தகவல்கள் வெளியில் வந்திருக்கு. இதை அரசாங்கம் கடும் ரகசியமாக வைத்திருக்கின்றது என்ற தகவல் அந்த அந்த நிகழ்ச்சியில் கலந்துரையாடப்பட்டிருந்தது. குறிப்பாக அந்த நிகழ்ச்சியில் இவர்களுடைய பெயர்கள் குறிப்பிடப்படவில்லை. உதாரணமாக இதை அரசாங்கம் ரகசியமாக வைத்திருக்கின்றன. ஆனால் அங்கே இருக்கிற ஊடகவியலாளர்கள் மூலமாக இதை அறிந்து கொண்டதாகவும் அவர்கள்ட்ட இருந்து, அதாவது இங்கே இருக்கிற தமிழ் அரசியல்வாதிகள்கிட்ட இருந்து வந்து பல தொலைபேசி அழைப்புகள் அங்கே அரசாங்கத்துக்கு வந்திருந்ததான தகவல்கள் வெளிவந்திருந்தது. கிட்ட கிட்டத்தட்ட இந்த அரசாங்கத்தில் இருக்க தமிழ் அரசியல்வாதிகள் மேலே சொல்லப்படுற ஒரு விமர்சனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசியல்வாதிகள் இன்னமுமே தமிழர் சார்ந்த நிலைப்பாட்டில் சரியாக பயணிக்கலை, இவர்கள் ஒற்றுமையாக இல்லாததுக்கான காரணமும் அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சிகள் தானா என்று என்ன தோன்றுகின்றது என்கின்ற விமர்சனங்கள் பல முன்னெடுக்கப்பட்டிருந்தன. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விமர்சனம் ஏற்கனவே அந்த ஊடகத்தால் முன்வைக்கப்பட்டது sumanthiran அவர்கள் மேலே. sumanthiran அவர்களுடைய இந்த தன்னிச்சையான செயற்பாடு தான் இன்றைய இந்த அரசாங்கத்தினுடைய வருகைக்கே காரணம். தமிழ் கட்சிகளுடைய பிளவு தான் தேசிய மக்கள் சக்தி அதிகளவான வாக்குகளை வடக்கு கிழக்கில் பெற்றதற்கான காரணம். உதாரணமாக இது கூட இந்த jenivaவில் இருக்கின்ற அமர்வுகளுக்கு தடையாக இருந்திருந்தது. தமிழர்கள் சார்ந்த சில விடயங்களுக்கு தடையாக இருந்ததுன்னு தான் சொல்ல வேண்டும். குறிப்பாக இந்த sumanthiran அவர்கள் சில sumanthiran அவர்கள் ஆதரவு தெரிவித்த சிலருக்கு சில தமிழ் கட்சிகள் ஆதரவு தெரிவிக்காமல் இருந்ததாக இருக்கட்டும், தமிழரசு கட்சியினுடைய பிளவால் சில கட்சிகள் பிரிந்து போனதாக இருக்கட்டும், இவை அனைத்துமே இதற்கு பிரதான காரணமாக பார்க்கப்பட்டிருந்தது. இப்படியாக பல விஷயங்கள் இதில் பேசப்பட்டிருந்தது. குறிப்பாக இலங்கைக்கு வந்த சில விசாரணை அதிகாரிகளை பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க விடாமல் இந்த அரசாங்கத்தினர் செய்தார்கள் என்ற விமர்சனமும் முன்வைக்கப்படுகிறது. இது ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்க காலத்திலேயும் இந்த விஷயம் முன்னெடுக்கப்பட்டது. இருந்தாலும் கூட இந்த அரசாங்கத்திலேயும் அந்த விஷயம் முன்னெடுக்கப்படுகிறது. குறிப்பாக வோல்கர் டேக்கரை மட்டும்தான் இதில் சந்திக்கவிருந்தார்கள். வோல்கர் டேக்கர் அவர்கள் இங்கே வந்து பார்த்துட்டு போய் வெளிநாட்டில் கொடுத்த அறிக்கைகளால் ஈழத்தமிழர்கள் சிலர்கள் விசனம் அடைந்திருந்தார்கள். தங்களுடைய விமர்சனங்களை ச சரமாரியாக வோல்கர் டேக்கர் அவர்கள் மேலே சொல்லி தொடுத்திருந்தார்கள். அவர் ஒருதலை பட்சமாக செயற்படுகின்றார், மீண்டும் அரசாங்கத்துக்கு ஆதரவு நிலைப்பாட்டை காட்டுகின்றார் என்ற விமர்சனம் முன்வைக்கப்படுகின்றது. ஆகவே அதுவும் இந்த jeniva அமர்வுகளில் செல்வாக்கு செலுத்தி இருக்கலாம் என்ற விஷயம் பேசப்படுகின்றது. அடுத்ததாக இந்தியா சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது இந்தியா தன்னுடைய வளமையான விடயத்தை முன்னெடுத்திருந்தது. அதாவது மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும் என்கிற விஷயத்தை அங்கே சொல்லியிருந்தது. இந்தியா வளமையாகவே ஒரு விடயத்தை தான் முன்வைக்கும், ஆண்டுகள் மாதங்கள் தேதிகள் மாறுபடுமே தவிர, ஆனால் இந்தியாவின் பார்வையில் அவர்களுடைய பதிமூன்றாவது திருத்தம் மற்றும் மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடத்துங்கள் என்ற அழுத்தங்களை பிரயோகிக்கும். அது வளமையாக நடந்த விஷயம். பிறகு இதில் அந்த நிகழ்ச்சியில் வந்து மீண்டும் மீண்டும் யார் மேலே விமர்சனத்தை முன்வைத்திருந்தார்கள் என்றால் sumanthiran அவர்கள் மேலே விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். சுமந்திரனுடைய இந்த கட்சிகளுடைய பிளவு மற்றும் குறிப்பாக இந்த ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை ஆதரிக்காமல் இருந்த செயற்பாடு என்றது வந்து பெரிதும் பேசப்படுகிற ஒரு விடயமாக இருக்கிறது. இதைத்தான் பிரித்தானிய பேரவையினுடைய மனித உரிமைகள் இணைப்பாளர் கூட ஒரு ஊடக கலந்துரையாடல் வந்து சொல்லியிருப்பார். அந்த கலந்துரையாடலையும் அவர் சொல்கிற விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, sumanthiran அவர்கள் பொது வேட்பாளரை ஆதரிக்காமல் செயற்பட்ட நிலைப்பாடு தான். உண்மையிலேயே பொது வேட்பாளருக்கு பின்னால் எல்லாரும் போய் நின்றுருக்கணும், நின்றுருந்தால் ஏதாவது ஒரு சர்வதேசத்தில் இருப்பை உருவாக்கி கொண்டிருக்கலாம். ஆனால் பொது வேட்பாளரை ஆதரிக்காமல் இருந்த நிலைப்பாடு வந்து உண்மையிலேயே சர்வதேசத்திட்ட நாங்கள் எங்களை இழந்துட்டோம் என்ற விஷயத்தை சொல்லப்படுகின்றது. உண்மையிலேயே பொது வேட்பாளர் மேலே பல விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டது உண்மைதான். அது மட்டும் இல்லாமல் பொது வேட்பாளருக்கு எதிராக பலர் நின்றிருந்தார்கள், அது உண்மைதான். ஆகவே ஒரே நிலைப்பாடில் ஒட்டுமொத்தமாக என்ன சொல்வார்கள் என்றால், வெறுமனே sumanthiran மேலே மட்டுமே பழி சுமத்த முடியாது. குறிப்பாக பல கட்சிகளுடைய தலைவர்கள் தன்னிச்சையாக கடிதங்கள் எழுதி அனுப்புகின்றார்கள், சில தன்னிச்சையான செயற்பாடுகளை மேற்கொள்கின்றார்கள். கடிதத்தை எழுதிட்டு அதில் மாற்றங்களை செய்ய முடியாது என்று சிலர் சொல்கின்றார்கள், சிலர் ஓரளவு மாற்றத்தை செய்ய முடியும் என்று சொல்கின்றார்கள். இப்படி பல பேர் மேலேயும் இந்த விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. இறுதியாக ஒரு முடிவுக்கு வந்தால் தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பயணிக்கிற கட்சிகள் ஒற்றுமை இன்மையாக செயற்படுற காரணத்தினால தான் சர்வதேசத்தில் நாங்கள் இன்னுமே ஒரு பிடிமானத்தை கொண்டு செல்ல முடியாது இருக்கிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்குகின்ற பொழுது கூட ஒரு ஒரு விசா ஒரு குழுவை சர்வதேசத்தில் பேசுவதற்கான ஒரு குழுவை நியமிக்க முடியாமல் போனது என்ற விமர்சனம் அதில் முன்வைக்கப்படுகின்றது. பிறகு தமிழரசு கட்சி கூட சம்பந்தமாக ஒரு நிலைப்பாட்டை எடுக்க இல்லை, ஒவ்வொரு நாடுகளோடையும் சேர்ந்து பேசுகின்றார்கள். ஆனால் இன்னுமே அது சம்பந்தமான நிலைப்பாடுகளை முன்னெடுக்கல. வெறுமனே தமிழ் மக்களுடைய பிரச்சனை என்பது ஒரு மூடிய அறைக்குள்ளே பேசப்பட வேண்டிய பிரச்சனை இல்லை, அது ஒரு பொதுவான பிரச்சனை. தமிழர்களுடைய பல காலமாக பேசப்படுகிற ஒரு அரசியல் தீர்வு. அப்போ அதை பொது மேடைகளில் பேசணும் என்ற பொது மேடைகளில் பேசுகிறத பேசுகிறது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிற அதே நேரத்தில் வெறுமனே மூடிய அறைகளுக்குள்ளே பேசாமல் ஒரு ஆணைக்குழுவை அமைத்து ஒரு ஒரு குழு ஒன்று அமைத்து இது சம்பந்தமான ஒரு குழு ஒன்றை அமைத்து முடிவுகள் எடுக்கணும் என்று அந்த இடத்துல மீண்டும் மீண்டும் ஒரு கோரிக்கையாக முன்வைக்கப்பட்டிருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயம் தொடர்பாக பார்க்கணும். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, anura kumara dissanayakaவுக்கு ஏன் அதிக நிதி காரணத்தை தயவு செஞ்சு வெளிப்படணும் வெளிப்படுத்தணும் என்று எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர் அவர்கள் தெரிவிச்சிருக்கின்றார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர் இந்த கருத்தை தெரிவிச்சிருக்கார். இதில் அவர் நிறைய விஷயங்களை சொல்றார். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஜனாதிபதி anura kumara dissanayake இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிதி ஒதுக்கீட்டு சட்டம் மூலத்தில் ஜனாதிபதிக்கான செலவுகளுக்காக பதினொன்று புள்ளி மூன்று ஏழு பில்லியனை ஒதுக்கியிருக்கின்றார். இவ்வாறு பாரியளவு நிதி ஒதுக்கீட்டான காரணம் என்ன, ஏன் இவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டது என்ற விஷயத்தை அரசு மக்களுக்கு வெளிப்படுத்தணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நிதி ஒதுக்கீட்டு சட்டம் மூலத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கான செலவுகள் ஆறு புள்ளி ஆறு பில்லியன் ரூபாய். இதுவரை அதாவது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் anura kumara dissanayakaவோட முதலாவது வரவு செலவு திட்டத்தில் ரெண்டு புள்ளி ஒன்பது மில்லி பில்லியன் ரூபாய் வரை ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பில் அரசாங்கத்தால் பாரிய பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தற்போது நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டம் மூலத்தில் அது பதினொன்று புள்ளி மூன்று ஏழு பில்லியனாக உயர்வடைந்திருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஒதுக்கப்பட்டிருந்த நிதியை விட இது எழுபத்தி ரெண்டு சதவீத அதிகரிப்பு. ஆட்சியை பொறுப்பேற்ற பின்னர் சில வேலை திட்டங்களை முன்னெடுத்து செல்வதற்கு தமக்கு குறிப்பிட்டுள்ள நிதி தேவை ஏற்படும் என்பதை இப்போதாவது ஜனாதிபதி anura kumara dissanayake அவர்கள் புரிந்து கொண்டிருப்பார் என்று நம்புகின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிரதமருக்கான நிதி ஒதுக்கீடு ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து பில்லியன் ரூபாய். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இது ஒன்று புள்ளி ஒன்று ஏழு பில்லியன் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீடு வந்து பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது பில்லியன் ரூபாயாக குறைவடைந்திருக்கின்றது. அதற்காக பிரதமருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆனால் ஜனாதிபதிக்கான நிதி ஒதுக்கீடு ஓராண்டுகள் சுமார் ஆறு பில்லியன் ரூபாயால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதற்கு ஜனாதிபதியின் பதில் என்ன? கடந்த காலங்களில் ஜனாதிபதிகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்ட போது அவற்றை கடுமையாக விமர்சித்த ஜேவிபி இப்போ யதார்த்தம் இதான் என்று புரிஞ்சு கொண்டிருக்கணும். தமது சட்டைப்பைகளை நிரப்பிக்கொள்வதற்காக எந்த ஒரு ஜனாதிபதியும் நிதி ஒதுக்கிறே இல்லை. அது மாத்திரமன்றி கடந்த காலங்களில் நிதியமைச்சின் ஜனா நிதியமைச்சர் ஜனாதிபதியின் கீழ் இருப்பது முற்றிலும் தவறு என்றும் இவர்கள் கூறினார். ஆனால் இன்று என்ன நடந்திருக்கிறது? பொருளாதாரம் தொடர்பில் நிபுணத்துவமற்ற ஜனாதிபதி anura kumara dissanayake தற்போது நிஜம் நிதியமைச்சர் தன்வசப்படுத்தி கொண்டிருக்கின்றார். அதில் வந்து தனக்கேற்றவாறான ஒதுக்கீடுகள் அவர் செய்கின்றார். இவ்வாறான செயற்பாடுகளுக்கு ஜனாதிபதியும் அரசும் நிச்சயமாக பதிலளிக்க வேண்டும் என்று தயாசிரி ஜெயசேகர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த முன்னைய காலகட்டங்களில் அரசாங்கத்துக்கு எதிரான போராட்டங்களில் முன்னுக்கு நிற்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜேவிபி. பல விமர்சனங்களை தொடர்ந்தும் அரசாங்கத்துக்கு எதிராக சொல்லிக் கொண்டிருக்கும். ஆனால் இப்போ அவர்கள் அரசாங்கத்துக்கு வந்த பிறகு முன்னைய நாள் அரசாங்கம் மேலே என்ன குற்றச்சாட்டுகளை முன்வைத்தாரோ அந்த குற்றச்சாட்டுகளை அவர்களையும் மீண்டும் செய்கின்றார்கள் என்ற விமர்சனங்களை இப்போ எதிர்க்கட்சி முன்வைத்துக் கொண்டிருக்கின்றது. ஆகவே தேசிய மக்கள் சக்தி மேலே சரமாரியாக சொல்லப்படுகின்ற விமர்சனங்களுக்கு அவர்கள் அவ்வப்போது பதிலளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போ ஜனாதிபதி இதற்கு என்ன பதில் சொல்ல போகின்றார் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இது தொடர்பாக இந்த அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகின்றது என்பதனை.